அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழி அப்படின்னு அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சி எதை குறித்து பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, vikravandi இடைத்தேர்தலில் திமுக கழகம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பலவிதமான விமர்சனங்கள் எழுந்தும் கூட, பல சிக்கல்கள் குறித்து எதிர்க்கட்சிகள் பேசியும் கூட அங்கே வந்து திமுக வந்து தங்களுடைய அபார வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. எங்கள் மீது சேற்றை வாரி இறைத்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் கிடைக்காம போயிருக்குது. வேண்டுமென்றே பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் அந்த பொய் பிரச்சாரத்தெல்லாம் மக்கள் தவிடுபொடியாக்கி எங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கிறாங்கன்னு திமுக தலைவர் மற்றும் திமுகவுடைய தொண்டர்கள் வந்து இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றி சாத்தியமானதற்கு பின்னால் என்ன இருக்கிறது, அவங்களுடைய யுக்தி எப்படி வந்து ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. விழுப்புரம் மாவட்டம் vikravandi தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த மரியாதைக்குரிய புகழேந்தி அவர்கள் வந்து மறைந்ததையொட்டி தான் vikravandi க்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுகிறது. இந்த இடைத்தேர்தல் அறிவித்த உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக களத்தில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக அவங்களுடைய வேட்பாளர் யாருங்கிறத அறிவிச்சிட்டாங்க. அதே போல் வந்து அதிமுக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தபோது அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லிட்டாங்க. எனவே அந்த இடத்துல வந்து பாஜகவினுடைய கூட்டணி சார்பாக பாமக போட்டியிடணும் பாஜக அறிவிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் வழக்கமான நாம் தமிழர் கட்சியை போட்டிட்டாங்க. என்ன ஒன்றுனா, தருமபுரியில் யா யார் எதிர்த்து போட்டி போட்டாங்களோ, சௌமியா அன்புமணி எதிர்த்து போட்டி போட்ட அதே வேட்பாளர் தான் இங்கேயும் வந்து களத்தில் இறக்கியிருந்தார் திரு சீமான். டாக்டர் அபிநயா அப்படிங்கிறவங்க போட்டி போட்டிருந்தாங்க. So Anniyur Siva versus Anbumani versus Abhinaya அப்படிங்கிற மாதிரி ஒரு மும்முனை போட்டி தான் வந்து களத்தில் இருந்துச்சு. இதில் வந்து மற்ற கட்சிகள் வந்து செய்ய முடியாததை செய்யாததை வந்து திமுக பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக vikravandi வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்றியங்கள் இருக்குது. ஒன்பது ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர், எப்படி ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர் நியமித்தாங்க. அதன் பிறகு அது மட்டும் இல்லாமல் தலா ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ அப்படின்னு எல்லாரையுமே வந்து நியமித்து, அது மட்டும் இல்லாமல் மற்ற இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் எல்லா எம்எல்ஏக்களையும் களத்தில் வந்து வந்து ரொட்டீனில் வந்து போட்டுறது, அந்த மாதிரி வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு யுக்தியை வந்து திமுக வந்து இதில் கையாண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவும் தேமுதிகவும் தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க. அப்படின்றது காரணமாக அதிமுக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளுடைய வாக்குகளை யார் பெற போகிறாங்க, யாருக்கு விழப்போகுது அப்படிங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இயங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் இயங்குச்சு, பாமகவும் இயங்குச்சு, நாம் தமிழர் கட்சி இயங்குனாங்க. மூணு பேருமே எங்களுக்கு தான் அந்த வாக்கு வேணும் அப்படிங்கிறது ரொம்ப குறியாக வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. அதே போல் இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு திமுக வந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டிருந்தாங்க. அது என்ன ஸ்கெட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் இங்கே போட்டி போட்டு வெற்றி பெற்ற திமுகவுடைய புகழேந்தி வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி எழுநூற்று முப்பது. தோல்வியடைந்த அதிமுக வேட்பாளர் வாங்கின வாக்கு அப்படிங்கிறது முத்தமிழ் செல்வன் வாங்கினது எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதாவது திமுக வந்து forty eight point four one பர்சன்டேஜும் AIADMK நாற்பத்தி மூன்று புள்ளி நாலு ஏழு பர்சன்டேஜும் வந்து வாங்கியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி ஒன்பதாயிரத்து சொச்சம் வந்து ஓட்டு வாங்கியிருந்தாங்க. இதில் திமுக என்ன சொல்லி கிரெடிட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட ஓட்டை வாங்கணும் அல்லது மற்ற ஓட்டு வாங்கணும்னு எப்படி சொன்னாங்கன்னா, மேலோட்டமாக பார்த்தா திமுகவுக்கும் எதிரணிக்கும் வந்து ரொம்ப வாக்கு வித்தியாசம் குறைவாக இருக்கிறத போல தோன்றலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாமக வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ பாமகவோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது அதிமுகவுக்கு வலு சேர்த்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அதிமுகவோட வந்து பாமக இல்லாமல் இருக்கிறாங்க. மேலும் பாமக எங்களுக்கான வாக்கு வங்கி இங்கே இருக்குது அப்படின்னு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அன்புமணி தனியாக போட்டிட்டார்ல, அப்படியாக பாமக தனியாக போட்டியிட்ட போது விக்கிரவாண்டியில் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் வாங்கின அதை தான் இவங்க தங்களுடைய வாக்கு வங்கியாக இன்னுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதே அளவில் தான் வந்து இன்றைக்கும் வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருக்கும். அதே போல் பாமக மேலே மக்களுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்குது, ஒரு கோபம் இருக்குது. எங்களுக்கு அதிமுகவோட வாக்குகளை எப்படி வாங்குவது அப்படிங்கிறது தெரியும், நாங்கள் அதை வந்து வாங்கிடுவோம். எனவே ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியோ அதிமுகவோ வாங்கின வாக்குகள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு அதிமுகவோட வாக்கு வங்கிக்கு ஒரு ஸ்கெட்சை வந்து துவக்கத்திலே போட்டிருந்தாங்க திமுக. மிக முக்கியமாக அதிமுகவினுடைய வாக்காளர்கள் வந்து யாருக்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாமகவுக்கு தான் போக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, டிஃபால்ட்டாக அவங்க வந்து நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து ஒரு அலைன்ஸுக்கு வருவாங்களோ அல்லது அந்த மாதிரியான சில வாய்ப்புகளுக்காக பாமகவுக்கு தான் போடுவாங்க. இரண்டாவது சாதி பற்று காரணமாக கூட போடுவாங்க அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வகையில் திமுகவோட வெற்றிக்கு ஏதோ ஒரு வகையில் Annamalai யும் வந்து காரணமாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லலாம்னு சொல்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் அஇஅதிமுக வந்து டெபாசிட் இழந்தாங்க. இது வந்து அதிமுகவுடைய வரலாற்றில் நடக்காத ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்கு யாரு காரணம்னா எடப்பாடி பழனிசாமி தான் காரணம், சரியான தலைமை இல்லாததுதான் காரணம் அப்படின்னு அதிமுகவை மிக கடுமையாக சாடி இருந்தார் திரு Annamalai அவர்கள். இந்த கருத்து சொல்வதற்கு முன்னாடி வரைக்கும் பாமகவையே ஆதரிச்சிடலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த அதிமுகவோட தொண்டர்கள் மனநிலை அப்படிங்கிறது மிக கடுமையான கோபத்துக்கு சென்றதாகவும், அதன் காரணமாக அந்த வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு போயிருக்குது. எனவே பாமகவுக்கு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அதிமுக காரங்க இந்த முறை திமுகவுக்கு தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அரசியல் திறனாய்வாளர்கள். இதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானும் ஒரு கணக்கு போட்டிருந்தார். அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து அதிமுகவும் போட்டி போடலை, தேமுதிகவும் போட்டி போடலை. அதன் காரணமாக இதற்கு முன்னாடியே நான் அவங்களுக்கெல்லாம் வேலை பார்த்துருக்கிறேன், ஜெயலலிதா அம்மையார் தொடங்கி விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் நான் அவங்களுக்காகலாம் வந்து வாக்கு சேகரிச்சிருக்கிறேன். அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னு மேடை தோறும் வந்து நட்பாக பேசி அவர்களுடைய வாக்குகள் எங்களுக்கு தான் போடணும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே கேட்டிருந்தார் திரு சீமான் அவர்கள். அவர் கேட்ட பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி திரு அன்புமணியும் வந்து கேட்க ஆரம்பித்தார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஏன் அப்படின்னா, இப்போது பெரியவங்க வந்து நிறைய பேர் கூட அவங்களுக்கு வாக்களிக்காமல் இருந்தாலுமே கூட, வாக்களிக்க யோசிச்சாலுமே கூட அவங்களுடைய பசங்க சின்ன சின்னவங்களாக தான் இருப்பாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நம்மளுடைய ஓட்டு வந்து சீமானுக்கு போடலாம் தான் சொல்லுவாங்க. எனவே அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதிமுகவுடைய வாக்குகளும் தேமுதிக வாக்குகளும் வந்து விழும் அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருந்தார் திரு சீமான் அவர்கள். இவர் எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இருந்தாரோ அதே போல தான் பாமக ஒன்று ஸ்ட்ராட்டஜியில் இருந்தாங்க அப்படின்னா, வெளிப்படையாக பல இடங்களில் வந்து ஜெயலலிதா அம்மையாரோட ஃபோட்டோவை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஜெயலலிதா அம்மையாரோட ஃபோட்டோ பயன்படுத்துறீங்க, நீங்கள் தான் அதிமுகவோட கூட்டணியே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு பொதுவான தலைவர் தான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ ஜெயலலிதா அம்மையாரோட படத்தை வந்து பயன்படுத்துவாங்க, எப்படி நாங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட ஆதரவை பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே சில பல வேலைகளை வந்து ஈடுபட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் சுவர் விளம்பரங்கள்லையோ அல்லது மாம்பழ சின்னத்தை வரைகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இலையோடு கூடிய மாம்பழத்தை வந்து வரைஞ்சாங்க. அந்த இலையோடு கூடிய மாம்பழத்தை வரைஞ்சதுக்கான காரணம், இலையினுடைய ஆதரவு எங்களுக்கு தான் இருக்குது, இலைக்கு போடுறவங்க மாம்பழத்துக்கு போடுங்க அப்படின்றதான் சொல்லாம சொல்லி வாக்கு சேகரித்தார் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து அடிபட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளை பெற்று நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி நிரூபிச்சிருக்கிறோம். இந்த முறை அதிமுகவினர் எங்களுக்கு தான் வந்து வாக்களிக்கணும், நீங்கள் தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறீங்க அப்படின்னு மேடை தோறும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகளை தங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு பேசுபொருளாக உருமாறுது. பொது எதிரி திமுக தான் நமக்கு அப்படின்னு இவரும் பேசினாரு. இன்னொரு பக்கம் சீமானும் நமக்கு தான் பொது எதிரி திமுக தான், எங்களுக்கு தான் போகணும்னு அவரும் கேட்டிருந்தாரு. இப்படியாக அதிமுகவுடைய வாக்கு வங்கியை நோக்கி திமுக, பாமக, நாம் தமிழர் அப்படின்னு எல்லாருமே குறி வச்சு தாக்குனாங்க. ஆனால் இப்படியாக இவங்க வந்து பிரச்சாரத்தை ப பேசிக்கிட்டு இருந்தாலுமே இடையில இடையில Annamalai அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது அதிமுகவினருக்கு கடும் கோபத்தை வந்து உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாம். Annamalai அவர்கள் பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துரோகி அப்படிங்கிற பட்டம் வந்து யாருக்கு பொருந்தும்? எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வந்து பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சந்தர்ப்பவாதி நடந்துகிட்டாரு. பிரதமர் மோடி வந்து பக்கத்துல உட்கார வைத்து அழகு பார்த்தாரு. ஆனா இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி வந்து பாஜகவை வேணாம்னு ஒதுக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டி இருக்கிறார்கள். பல இடங்கள் டெபாசிட் இழந்தாங்கடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியையும் அதிமுகவையும் கார்னர் பண்ணாரு, டார்கெட் பண்ணாரு திரு Annamalai அவர்கள். இப்படியாக மூன்று பேருமே, அதாவது திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு மூன்று பேருமே தங்களுக்கு தான் அதிமுகவுடைய வாக்குகள் வேணும் அப்படிங்கிறதுக்காக கையில் எடுத்த யுக்தி அப்படிங்கிறது யாருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் கொடுத்துருக்குது. அதில் ஒரு திமுகவுடைய வெற்றிக்கு மறைமுகமாக ஒரு காரணமாக Annamalai தான் இருந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா Annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியையும் செல்லும் இடங்களிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சன கணைகளோடு வந்து தாக்கி பேசியிருந்தார். அந்த தாக்குதல் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நாம ஏன் இவங்க சொல்கிற ஆட்களுக்கு ஓட்டு போடணும், நாம் பேசாமல் திமுகவுக்கே ஓட்டு போட்டு போயிடலாம், நாம் தமிழர் கட்சி நாளைக்கு வளர்ந்துச்சுன்னா நமக்கு எதிராக தான் பேசுவாங்க, அவங்க திராவிட கட்சியை வேணாம் தான் சொல்கிறாங்க, நம்ம எதுக்கு அவங்களுக்கு போட்டு ஒரு வளர்கிற கட்சி இன்னும் மேற்கொண்டு வளர்க்கணும், நம்ம அவங்கள வளர்க்கவும் தேவையில்ல, இவங்களுக்கு போடவும் தேவையில்ல, நமக்கு எதிரியாகவே இருந்தாலும் நாளைக்கு அவங்க தான் நம்ம மோத போகிறோம், ஸோ திமுகவுக்கே போட்டு போயிடலாம் அப்படின்னு திமுகவுக்கு தான் அதிமுகவுடைய வாக்குகள் போயிருக்குன்னு சொல்கிறாங்க களம் அறிந்த நபர்கள். இப்படியாக vikravandi இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து முடிவுக்கு வந்திருக்கிறது. இறுதியில் அன்னியூர் சிவா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான விமர்சனங்களையும் வந்து உள்ளடக்கி இருக்கிறது. காசு கொடுத்து வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க, மக்களை வந்து மயக்கிட்டாங்க, அதனால் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பல விதமான விமர்சனங்களை எதிர்கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்துச்சு, கலாச்சார பிரச்சனை இருந்துச்சு, நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருந்துச்சு, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து சரியாக கவனிக்கலை, இப்படி வந்து பண்ணிட்டாங்க, இப்படி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு இன்னைக்கும் எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து இது ஒரு உதாரணமாக வந்து எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி தரப்புல மக்கள் எங்களுடைய திட்டங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள், மூன்றாண்டு ஆட்சி கிடைத்த மணிமகுடம் தான் இந்த vikravandi வெற்றி அப்படின்னு சொல்லி திமுகவினர் இந்த வெற்றியை கொண்டாடி தீர்க்கிறார்கள். அறிவாலயத்தில் பட்டாசு சத்தமும் இனிப்பு வாசமும் பரவியதை வந்து பார்க்க முடிந்தது. எனவே vikravandi இடைத்தேர்தல் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பூஸ்டையும் அதிமுகவுக்கு எந்த விதமான விஷயத்தையும் கொடுக்காம பாமகவுக்கு ஒரு தொய்வையும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அதே போல் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதமான ஒரு உணர்வையும் இது பெருசாக கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வாங்கின மக்கள் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து நடக்கலை. இருந்தாலும் வாக்குகள் குறையலை அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஒரு மகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நிலவரங்கள் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்கிறது என்று. நன்றி. மற்றும் ஒரு தலைஞர் சந்திக்கிறேன். வணக்கம்.